வணக்கம். அதாவது கடந்த ஒரு சில நாட்களில் ஒரு சில பொதுக்கூட்டங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனே நடத்தணும். எதுக்கு? 10 பேர் இருக்கிறேன் அப்படின்னா அதில் 2 பேர் இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னா அவனுக்கு 2 இட்லியும், 3 பேர் இந்த சமூகத்தை சேர்ந்தவனா அவனுக்கு 3 இட்லியும் அப்படின்னு சரி பங்கா பிரித்து கொடுக்கறதுக்கு எண்ணிக்கை தெரியணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றதுக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் காரணம் வேறு. இது ஜாதிகளுக்கிடையே வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு இவர் முயற்சிப்பதற்கு தான் அதனுடைய காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும். அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணான்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவசியம் எடுக்கணும். அதுக்கு நான் வரேன். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சு. ஒரு ஜாதி தமிழகத்தில் ஒரு எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கக்கூடியது ஒரு ஜாதின்னு அதில் முடிவாயிரும் தெரியும். அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற ஜாதிக்கு அவருடைய கட்சியில் இந்த ஒருங்கிணைப்பாளர்ன்ற பதவியை கொடுப்பாரா, விட்டு கொடுப்பாரா? இவர் கீழே இறங்கிட்டு அவருக்கு அவங்க தான் அதில் இருக்கணும் அப்படின்றது தானே முறை அப்படின்னு அவர் அதை விட்டு கொடுப்பாரான்றதை முதல்ல தெளிவுபடுத்தணும். ஐயா, நான் வேற விஷயம் பேசுறேன், இது ஏன் கட்சி, இது நான் உருவாக்குனது, நான் கத்தி கத்தி பேசி உருவாக்குனது, அதெல்லாம் கேட்கல. கணக்கு எடுத்தோம்னா யார் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்களோ அதில் இருக்கிற ஒரு ஆள் தான் தலைமையில் இருக்கணுன்ற கூற்றுக்கு திரு சீமான் அவர்களே உடன்படுறீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. ரைட். இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பார்க்கலாம். ஏற்கனவே 2011 ஏற்கனவே எடுத்து அது வெளியிடாமல் அது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு நிறைய பேர் வாங்கி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்வதற்கு காரணம் ஜாதி பிரிவினை, ஜாதி சண்டையை உருவாக்குறது மட்டுமே. ஏன் அப்போ ஜாதி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா எடுக்கணும். ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வடுகன்னு வச்சுக்கோங்க. இந்த வடுகன்ல ஒவ்வொரு நிறைய உட்பிரிவு இருக்கு. அந்த உட்பிரிவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தான் எவ்வளவு இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் இருப்பாங்க. தெளிவான ஒரு கணக்கிடல் வேண்டும். இதற்கு மிகப்பெரிய ஒரு கமிட்டி, மிகப்பெரிய ஆலோசனை குழு, எல்லா ஜாதியிலிருந்தும் ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு நிர்வாகி, ஒரு ஆள் வந்து அதில் வந்து இப்போ ஒரு 1000 ஜாதி இருக்குன்னா அதுக்கு உள்ள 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 பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் 10 10 இருக்கும். அது 10,000 பிரிவுகள் இருக்கும் மொத்தத்துக்கு. இதெல்லாம் கிளியராக சரியாக கணக்கு எடுக்கலைன்னா என்னப்பா பீகார்லாம் எடுத்திருக்காங்க, அந்த மாநிலத்தில் எடுத்திருக்காங்க, அங்கெல்லாம் என்ன நிலவரம் தெரியுமா? கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சதற்கு பின்னாடியும் இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இது ஃபுல்லும் தப்பு, இது ஃபுல்லுமே ஃப்ராடு அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. யாருமே அதை ஒத்துக்கலை. அதே தான் இங்கேயும் நடக்க போகுது. அப்போ இதை எப்படி எடுக்கணும்? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டில் வாக்கு செலுத்தக்கூடிய வயது உள்ளவங்க அந்த வீட்டில் இருக்காங்கன்னா அது ஒரு தனியாக பதிவு ஆகணும். வாக்கு செலுத்தாத சிறுவர்கள் இருக்காங்கன்னா அவங்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அதுவும் தெளிவாக பதிவாகணும். உட்பிரிவு இந்த ஊரில் அதே சேம் சமூகத்துக்கு ஒரு பேர் இருக்கும், வேற ஊரில் அதே சமூகத்துக்கு வேற பேர் இருக்கும். ஆனால் ரெண்டும் ஒன்று தான்பாங்க. அதுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே தனித்தனி தனியாக பிரித்து ஒரு கிளியராக இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு தெளிவான ஒரு இது வர்றதுக்குள்ள ஒருத்தர் சொல்லுவார் நான் மலையாளி அப்படின்னு சொல்லி ஒரு உட்பிரிவு சொல்லுவார். இன்னொருத்தர் அதை ஜாதி பேரை சொல்லிட்டு அவர் மலையாளின்னு சொல்ல மாட்டார். கடைசியில் ஒட்டுமொத்த ஃபிகர் வரப்ப என்னங்க நாங்கள் மொத்தம் இவ்வளோதான் இருக்கோமா அப்படின்னு அவர் வந்து அதை ஒத்துக்க மாட்டார். இப்படி மிகப்பெரிய குழப்பத்தினுடைய உச்சம் தான் இது. இதை பொறுத்த வரைக்கும் என்னைய பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து எதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக சாத்தியப்படாதோ, சாத்தியப்படும் பட்சத்தில் கூட அதில் குழப்பம் வருமோ, பிரிவினை வருமோ, பிரச்சனை வருமோ, அதை தான் மேடைக்கு மேடை பேசி இவர் பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லுவாங்களே, வெறுங்கரண்டி வச்சிருக்கவன் இப்படி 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 எப்படி வேணால் அந்த கரண்டியை சுற்றலாம், அதில் கொஞ்சம் எண்ணெயை வச்சுக்கிட்டு அந்த அதிகாரத்தில் வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை வச்சு அப்படி சுத்த முடியுமா? பார்த்து பக்குவமாக யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போகலாம். செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம யோசிக்கணும். நாம் யாருக்கும் பேசலை, யாருக்கும் முட்டு கொடுத்தும் பேசலை. இவரை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ரெங்கராஜ பாண்டே அவர்களுடைய பழைய ஒரு பேட்டி, அவர் தந்தி டிவியில் வேலை பார்த்துட்டு இருந்த சமயத்தில் திரு சீமான் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் மேடை தோறும் கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் மீட்டெடுப்பேன்னு பேசுகிறீங்களே நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளரே, அதற்கு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருக்கீங்களா, எப்படி மீட்டெடுப்பீங்க? அதனுடைய துணை கேள்வியா, அதாவது காவிரியிலேருந்து தண்ணி கொண்டு வர மாட்டுறாங்கன்னு சொல்லி மேடை தோறும் பேசுகிறீங்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி கொண்டு வருவீங்கன்னு சொல்ல முடியுமா? இது ரெண்டத்தையும் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள், உங்கள் திட்டம் தான் என்ன அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, எப்படி கச்சத்தீவு வந்து மீட்டெடுக்க முடியும்? நல்லா உங்களுக்கே தெரியுது. அது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெளியுறவு கொள்கை என்ற மினிஸ்ட்ரிக்கு கீழே வர, அதாவது நம்ம ஏற்கனவே கச்சத்தீவை தாரவாத்து எழுதி கொடுத்து கிளியராக கொடுத்ததுக்கப்புறம் நீ போய் இந்த படையெல்லாம் திரட்டிட்டு போய் அதை மீட்டெடுக்கிறேன்னு சொல்லி மேடைக்கு மேடையை பேசுகிற மாதிரி இது சாத்தியம் கிடையாது. நீ லெட்டர் எழுதலாம், எனக்கு வந்து கச்சத்தீவை மீட்டெடுங்கள் என்று நான் விருப்பப்படுகிறேன், நாங்கள் விருப்பம், எல்லாருக்கும் விருப்பம்தான். ஆனால் நீ என்ன பேசுகிற? நீங்கள் இல்லாதது பொல்லாதையும் நீங்கள் செய்ய முடியாத உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்ய போகிறதாகவும், இன்னும் சொல்ல போனால் இவர் 2000 நோட்டோ இல்லை 5000 ரூபா நோட்டு இல்லை 4000 ரூபா நோட்டு கூட நான் வந்து அச்சடிப்பேன்னு சொல்லுவார் போல. இதெல்லாம் இவர் கட்டுப்பாட்டில் கிடையாது. அதே மாதிரி காவிரி தண்ணீர் கொண்டு வருவேன்னா எப்படிங்கன்னு கேட்டால் பதில் கிடையாது. ஸோ இது போல் இவருடைய எண்ணம், சீமானவருடைய எண்ணம் என்னன்னா, இங்கே பிரிவினை ஏற்படுத்தி பெரிய பிரச்சனையை உண்டாக்குறது தான் இவருடைய நோக்கம். ஆனால் நம்மை பொறுத்தவரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. மிகப்பெரிய ஒரு வேலை அதில் இருக்குது, நுணுக்கங்கள் இருக்குது, பொருளாதார ரீதியாக எங்கே இருக்கிறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கணும், எந்த மொழியை சேர்ந்தவங்க எவ்வளோ இருக்காங்க, அவங்க வந்து மொழியை சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த உட்பிரிவோடு சேர்ந்து வாக்கு உள்ளவங்க வாக்கு இல்லாதவங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு கிளியரான ஒரு ரிப்போர்ட்டை வந்து உருவாக்காமல் அதுக்குண்டான ஒரு பணியை, அது வந்து மிகப்பெரிய பணிங்க. ஏன்னா இது சென்சிட்டிவான விஷயம். இதில் எது தவறானாலும் இப்பயே சொல்கிறேன், இது எப்படி நம்ம எடுத்தாலும் இறுதியில் இது நான் இவ்வளோ எண்ணிக்கையில் கிடையாது, தவறுதலாக போட்டிருக்காங்க, இந்த அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செயல்பட்டுருக்கு அப்படின்றது வரதான் போகுது, வரும் ஒருவேளை எடுத்தால். அப்படி இருக்கிறப்போ இவரை பொறுத்த வரைக்கும் நல்லவர் போல நான் ஏன் எடுக்க சொல்கிறேன் தெரியுமா? நம்ம யார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கிட்டு சரிபாதியாக உணவை பங்கிடணும்ல. நீங்கள் முதல்ல ஏதாவது ஒரு வார்டு எடுத்துக்கோங்க, அந்த வார்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் என்னென்ன உட்பிரிவின் கீழ் வராங்க அப்படின்னு ஒரு ஜாதி எடுத்தோம்னா அதுக்கு கீழே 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 இருக்க எல்லா உட்பிரிவின் கீழே எடுத்து ஒன்று எடுத்து சாம்பிள் எடுத்து பாருங்கள், அதனுடைய காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்றது தெரியும். ஆனாலும் எடுக்கணும், அதுக்கு நிறைய மெனக்கிடல் செய்யணும். இவரை பொறுத்த வரைக்கும் அந்த நல்ல எண்ணம் கிடையாது. எப்படி கச்சத்தீவோ எப்படி காவிரி நீரோ அதே வகையில் தான் இதுவும். இதனால ஏதாவது பிரச்சனை உண்டாக்க முடியாதா? நமக்கு நல்லவன்ற பேர் வந்துடாதா? கட்சியை வளர்த்துற மாட்டோமா? ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. என்னைக்கு எங்களை தெலுங்கானா போ ஆந்திரா போன்னு உங்கள் ஆள் ஃபுல்லும் மேடை தோறும் பேசிகிட்டு இருக்கானோ அவன் நிறுத்துகிற வரைக்கும் உன்னைய எதிர்க்கிறத நாங்கள் நிறுத்த மாட்டோம். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்களோடு மக்களோடு இணக்கமாக இருந்து அவங்களோட அவ்வளோ தூரம் உறவாக செயல்பட்டுட்டு இருக்க எங்களை போன்றவர்களை பிரித்து முதல்ல தமிழை வளர்க்கணும்னா தமிழ் பேச தெரியாதவன் தமிழ் பேசணும், சரிங்களா? அதை தான் நாம் என்ன பண்ணணும், முன்னெடுக்கணும். அப்போ தான் தமிழ் வளரும். ஏன்னா ரஞ்சித் கபாலி படத்தில் சொல்லியிருக்காரு, எங்கு பிறந்தா எனக்கு என்னடா, தமிழனுக்காக நிற்கிறவன் தமிழன்டான்னு ரொம்ப சிம்பிளாக அழகாக சொல்லிட்டு போயிட்டார். நீ எதை சொல்கிற? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. அப்போ உங்களுடைய எண்ணம் தான் என்ன? நீ எவ்வளோ சிறுமை புத்தி உள்ளவர், சிறுமை புத்தி உள்ளவங்க அப்படின்றத மேடைக்கு மேடை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. அச்சுறுத்தல் என் வீட்டு பெண்களுக்கு, என் வீட்டு குழந்தைங்களுக்கு வருங்காலத்தில் இவங்க வளர்ச்சி எங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய அச்சுறுத்தல், என்னுடைய சமூகத்தினுடைய அச்சுறுத்தல். இதை உடைச்சி எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோமே தவிர்த்து இதில் வேற எந்த கருத்தும் இல்லை. இவருடைய சின்ன வளர்ச்சி கூட எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு த்ரெட்டு, எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அச்சுறுத்தல். ஆக இதை எல்லா இடங்களையும் எதிர்க்கணுன்றதுக்காக தான் எதிர்க்கிறோம். இவரை போன்ற ஒரு தீய கொடூர அரக்க குணம் உள்ளவர்களை நம்ம பெருசாக வளர விடக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய கருத்தும் கூட. இந்த மாதிரி காணொலியை பார்க்குறப்போ புதுசாக நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும், அடுத்தடுத்து காணொலி போடுறதுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இது போன்ற காணொலியை அடுத்தடுத்து பார்க்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.